காலம் உள்ளவரை கலைஞர். கார் உள்ளளவு கடல் நீர் உள்ளளவு கலைஞர் புகழ் மங்காமல் இருக்கும் என்பதற்கு இன்றைக்கு நூற்றாண்டு நிறைவிலே தமிழகம் முழுவதும் எங்கு திரும்பினும் கலைஞனுடைய வசனங்கள், பேச்சுக்கள், பாடல்கள் என்று எத்திசை நோக்கினாலும் எட்டு திசைகளிலும் கலைஞர் புகழ் நீக்கமற ஒலித்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மெய்நிகர் அரங்கம் ஒன்றை கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரையில் அமைத்திருக்கின்றோம். அதில் நூப்பு நூற்றி நாற்பது கலைஞர் அவர்களுடைய படங்கள், அதோடு நாற்பது வயது கொண்ட கலைஞர் அவர்கள் ஓரா ஓலோகிராமிலே வசனம் பேசுகின்ற நிகழ்ச்சி, எட்டு நிமிடம் பா விஜய் அரசார்ஸ் வடிவமைத்த ஒரு பாடலோடு கூடிய கலைஞர் வரலாறு, இன்றைய மெய்நிகர் வளர்ந்துவிட்ட நாகரிகத்துக்கேற்ப த்ரீ டியில் ஒரு பத்து நிமிடம் கலைஞருடைய வரலாறு, அதோடு எண்பது வயதை கடந்த கலைஞர் இன்றைக்கு ஆட்சியினுடைய மாட்சிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தின் புரட்சிகர திட்டங்களை எடுத்து கூறுகின்ற நிகழ்ச்சி என்று ஒரு கண்காட்சியை அமைத்திருக்கின்றோம். காலம் உள்ளவரை கலைஞருடைய புகழை கொண்டாடி கொண்டே இருப்போம். அந்த வகையில் இன்றைய மகிழ்ச்சி நாளைய வாக்கு எண்ணிக்கை நடக்கின்ற போதும் தொடரும் என்ற வகையிலே ஒட்டுமொத்த தமிழகம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கின்றது. குறிப்பாக சென்னை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாற்பத்தி மூன்று மாநகராட்சி வார்டுகள் இருக்கின்றன. எண்பத்தி மூன்று அமைப்பு ரீதியாக செயல்படுகின்ற கழகங்கள் இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு சுமார் ஐநூறு இடங்களிலே கலைஞர் அவர்களுடைய திருவுருவப் படத்துக்கு மரியாதை செலுத்துதல், ஏழை எளியோர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குதல், இதே போன்று பிரியாணி மற்றும் அறுசுவை வழங்குகின்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக எழும்பூர் பகுதியில் மாத்திரம் நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள் வேலு அவர்களும் நம்முடைய சுதா அவர்களும் இணைந்து நம்முடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ரவிச்சந்திரன், நம்முடைய புனிதவதி எத்திராசன், நம்முடைய செல்வம், நம்முடைய அன்பிற்கினிய அருமையண்ணன் தாமோதரன் போன்றவர்கள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிகளில் நானும் பெருநகரத்துடைய மேயரும் காலையிலிருந்து தொடர்ந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த உதவிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்று முழுவதும் தொடரும். மகிழ்ச்சி, நன்றி. அதான் சொல்லிட்டேன், நாளைய தினம் இந்த மகிழ்ச்சி இருமா இருமா நாளைய தினம் இந்த மகிழ்ச்சியும் தொடரும்னு சொல்லிட்டேனே. நன்றி.